இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி ஏழு, பாடம் நாலாவது. மகாத்மா காந்தியின் ஆசிரமத்தை பற்றி தான் இதில் இருக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பிற்பகுதியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முற்பகுதியிலும் வர்தா ஆசிரமத்தில் மகாத்மா காந்தியுடன் தங்குவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஸ்ரீராமா அவங்களுக்கு கிடைச்சதான். அங்கே அவங்க பல நல்ல ஆன்மாக்களை சந்திச்சாங்க ஸ்ரீராமா. நான் அங்கு தங்கியிருந்த போது தொழுநோயில் ஒருவருக்கு மகாத்மா காந்தி பணிவிடைகள் செய்து கொண்டிருந்ததை நான் கவனித்தேன். அந்த நோயாளி ஒரு மாபெரும் சமஸ்கிருத அறிஞர். ஆனால் அவர் எப்போதும் வெறுப்போடும் கோபத்தோடும் மட்டுமே இருந்தார். ஆனால் காந்தி அவரை தனிப்பட்ட முறையில் அக்கறையோடும் அன்போடும் கவனித்து கொண்டார். அது நம் எல்லாருக்குமே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்பதில் சந்தேகம் இல்லை. அவர் அந்நோயாளிக்கு பணிவிடைகள் செய்த விதம் என் மனசுல ஒரு நிரந்தரமான தாக்கத்தை விட்டு சென்றது. மகாத்மா காந்தி நடந்து சென்ற விதத்தை குறிப்பை கவனிக்கும்படி என்னோட குருநாதர் என்னிடம் சொல்லியிருந்தார். அதன்படி நான் அவருடைய நடையை கூர்ந்து கவனித்த போது மற்ற சாதுக்கள் நடந்து சென்ற விதத்தில் இருந்து முற்றிலும் வேறுபட்ட விதத்தில் அவர் நடந்ததை நான் பார்த்தேன். அங்க தன் உடலில் இருந்து தனித்திருந்ததை போல இருந்தது. அவருடைய நடை ஒரு குதிரை எப்படி ஒரு வண்டியை இழுக்குமோ இதே அதே போல அவர் தன் உடலை இழுத்து சென்றபடி நடந்து சென்றதை போல இருந்தது. எப்போதும் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்தவர் அவர். எந்த ஒரு மதம் குறித்தோ சமயம் அல்லது நிறம் குறித்தோ அவர் பகமை பாராட்டவில்லை. அவர் ஆண் பெண் பாகுபாடும் பார்க்கல. அவருக்கு மூன்று ஆசிரியர்கள் இருந்தாங்க. இயேசு பிரார் இயேசு பிரான், கிருஷ்ணர், புத்த பிரான் ஆகியோர் தான் அவங்க. அகிம்சை பாதையில முன்னோடியாக திகழ்ந்த காந்தி அன்பு செலுத்துவதற்கு மனிதனுக்கு இருந்த திறன் திறனை விரிவுபடுத்துவது குறித்து எப்போதும் பரிசோதனை செய்து கொண்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வாழ்வின் அனைத்து சூறாவளிகள் மற்றும் சோதனைகளில் மகிழ்ச்சியை கண்டு கொள்கிறார். காந்தி ஒருபோதும் தன்னை பாதுகாத்து கொண்டதில்லை. அதற்கு பதிலாக அகிம்சையையும் அன்பையும் மட்டுமே அவர் பாதுகாத்தார். அன்பு சுடர் அவருள் இரவு பகலாக கொழுந்துவிட்டு எரிஞ்சது. எதுவென்றாலும் தணிக்கப்பட முடியாத ஒரு நெருப்பு போல அது தொடர்ந்து எரிந்தது. முழுமையான தற்சார்பும் தற்சார்பும் பயமின்மையையும் தான் காந்தியின் தத்துவத்தின் அடித்தளமாக இருந்தது. அவர் வன்முறையை ஆழமாக அனுபவித்திருந்த போதிலும் அகிம்சையில் அவர் துணிவை பெற்றிருந்தால் தனியாக நடந்தார். அவருடைய வாழ்க்கையில் எந்த ஓர் எதிர்ப்பா எதிர்ப்பு வார்த்தையோ அல்லது பகைமையுணர்வோ இல்லவே இல்லை.
காந்தியுடன் நான் தங்கியிருந்த போது பின்வரும் கொள்கைகளை நான் என் நாட்குறிப்பில் குறித்து கொண்டேன். அகிம்சையும் கோழைத்தனமும் ஒன்றாக இணைந்து இருக்க முடியாது. ஏன்னா அகிம்சை என்பது பயத்தை தூக்கி எறிகிற அன்பின் ஒரு கச்சிதமான வெளிப்பாடு தாங்க. தன்னிடம் ஆயுதங்கள் இருக்கிறதுனால ஒருவன் துணிச்சலாக இருப்பது அவனுள் பயம் இருக்கிறது என்பதை தெளிவாக உணர்த்துது. அகிம்சையின் சக்தி மிகவும் இன்றியமையாத துடிப்பான ஒரு ஆற்றலாகும். உடல் வலிமையில் இருந்து அது வர்றதே இல்லை. அகிம்சையை உண்மையாக கடைபிடிக்கின்ற ஒருவர் ஏமாற்றத்தில் நம்பிக்கை கொள்றதே இல்லை. அவங்க நிரந்தரமான மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிக்கிறாங்க. அந்த மகிழ்ச்சியையும் அமைதியையும் தன் அறிவு குறித்தோ அல்லது கல்வி தகுதி குறித்தோ கர்வம் கொண்டிருப்பவங்கள வர்றது இல்லை. விசுவாசமும் ஒருமித்த கவனமும் கொண்ட ஒருவரிடம் அது வந்து சேருது. அறிவால பல அற்புதங்களை உருவாக்க முடியும். ஆனால் அகிம்சை என்பது இதயம் சார்ந்த ஒரு விஷயம். அது அறிவு ரீதியான செயல்பாடுகள்லேருந்து வர்றதில்லை. பகமையை பகமையால் வெல்ல முடியாது. அதை அன்பால் மட்டும்தான் வெற்றி கொள்ள முடியும். மாற்றப்பட முடியாத ஒரு விதி இது. அர்ப்பணிப்பு என்பது வெறும் உதடுகளை கொண்டு நிகழ்த்தப்படும் ஒரு வழிபாடு இல்லை. மனம், செயல், பேச்சு ஆகியவற்றின் ஒட்டுமொத்த சரணாகதி அது. மதங்கள், கலாச்சாரம், மூட நம்பிக்கை, நம்பிக்கையின்மை ஆகியவற்றால் உருவாக்கப்பட்ட முட்டுக்கட்டைகளில் காந்திக்கு நம்பிக்கை இல்லவே இல்லை. அனைத்து மதங்களையும் சேர்ந்தவர்களும் சகோதர சகோதரிகளே என்று அவர் கற்றுக் கொடுத்தார். அதன்படியே அவங்க வாழ்ந்தும் காட்டினாங்க. தன் செயல்களுக்கான பலன்களை பற்றி கவலைப்படாம வாழும் கலையை காந்தி முழுமையாக நம்பினாங்க. வெற்றி பற்றியையும் தோல்வி பற்றியும் அவர் கவலைப்படலை. அதற்கு பதிலாக தான் செய்ய வேண்டியிருந்த வேலையை எந்த கவலையையும் கவலையும் அல்லது களைப்பும் இன்றி செய்வதன் மீது மட்டுமே அவர் ஒருமித்தம் கவனம் செலுத்தினாங்க. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டுமென்றால் ஒருவர் எதன் மீதும் சுயநலமான பற்று கொண்டிருக்க கூடாது. பற்றின்மை என்றால் எதை பற்றியும் கவலைப்படாம ஒரு தூய்மையான நோக்கத்தையும் ஒரு சரியான வழியையும் கொண்டிருக்கிறதுன்னு பொருள். தான் செய்ய வேண்டிய வேலைகளை விட்டு தள்ளுபவங்க வீழ்ந்துருவாங்க. ஆனால் அந்த வேலைகளால் கிடைக்கக்கூடிய பலன்களை விட்டு கொடுப்பவங்க உயர்ந்தெழும்புவாங்க, விடுவிக்கப்படுறாங்க. மனம், அறிவு, புலன், உணர்ச்சி, உள்ளுணர்வு மற்றும் ஆளுமையின் அனைத்து நிலைகளின் முழுமையான மறு ஒருங்கிணைப்பு தான் யோகா. ஒருவர் முழுமையடைகின்ற ஒரு செயல்முறை அதுதான். ஒருவருடைய மந்திரம்தான் அவனுடைய வாழ்க்கைதான ஊன்றுகோலாக ஆகுது. தான் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையில் இருந்தும் அவன் வெற்றிகரமாக மீள்வதற்கு அது அவனுக்கு உதவுது. அவன் அந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கும் போது அது ஒரு புதிய அர்த்தத்தை பெறுது. அவனை கடவுளுக்கு ஓரடி அருகே கொண்டு போகுது. அவனுடைய ஆளுமையில் உள்ள ஓர் எதிர்மறை அம்சத்தை நேர்மறையானதாக மாற்றுவதற்கான திறன் அதனிடம் உள்ளது.
ஒன்றுக்கொன்று முரண்பட்ட எண்ணங்களை அகவிழிப்பு நிலையின் ஆழமான நிலைகளில் அது மெல்ல மெல்ல ஒருங்கிணைக்கிறது. மகாதேவ் தேசாய், மீராபென், பிரபாவதி பெகன் போன்ற பல அற்புதமான ஆளுமைக்காரர்களை நான் சந்தித்த பிறகு மகாத்மா காந்தியின் மகனான ராம்தாசுடன் எனக்கு நட்பு ஏற்பட்டது. இமயமலையில் அமைந்துள்ள மிக அழகான வசீகரமான இடங்களில் ஒன்றான கௌசனிக்கு நான் அவரை அழைத்துட்டு போனேன். அதாவது ஸ்ரீராமா அவங்க மகாத்மா காந்திஜியோட அவங்கள பையனை இமயமலைக்கு கூட்டிகிட்டு போனாங்களாம்.